இந்த சட்டப்பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, நமக்கு அரசு அலுவலகத்தில் சில ஆவண பதிவேடுகள் தேவைப்படுவதென்றால் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக அந்த ஆவண பதிவேடின் நகல்களை பெறுவது இந்த சட்டத்தின் கொடுக்கப்பட்ட வழிமுறை. நாம் கேட்கப்படும் அந்த ஆவண பதிவேடு நகல்களை பார்க்கும்போது அந்த குறிப்பிட்ட பதிவேட்டை ஏதேனும் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள ஒரு வழக்கிற்காக சாட்சி குறியீடுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது, அனுப்பப்பட்டது என்று சொல்லும்போது அந்த காரணத்தை வைத்து பொது தகவல் அலுவலர் நாம் கேட்கப்படும் அந்த ஆவண பதிவேட்டு நகல்களை கொடுக்க முடியாது என சொல்ல முடியுமா? அப்படி சொன்னால் நமக்கு என்ன தீர்வு உள்ளது அப்படி சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு ஒரு அரசு அலுவலகத்தில் உள்ள ஆவணங்களின் நகல்களை தேவைப்பட்டால் நாம் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக அதனை பெறுவதற்கு வழிவகை உண்டு. நாம் ஒரு அரசு அலுவலகத்தில் இந்த மாதிரி ஆவண பதிவேட்டு நகல்களை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டம் பிரிவு 6(1) கீழ் விண்ணப்பம் அனுப்பப்படும் போது அதனை பெற்ற பொது தகவல் அலுவலர் இந்த ஆவண பதிவேட்டை நீதிமன்றத்தில் உள்ள ஒரு வழக்கிற்காக சாட்சி குறியீடுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது, அனுப்பப்பட்டுள்ளது, அதனால இதை பற்றி தகவல் கொடுக்க முடியாது என்று சொல்ல மறுக்க முடியுமா அப்படின்னு தான் பார்க்க போறோம். இது சம்பந்தமான தமிழ்நாடு தகவல் ஆணையம் விசாரிக்கப்பட்ட ஒரு வழக்குடைய ஆணையம் நம்ம பார்க்கலாம். இந்த வழக்கு பார்க்கும்போது இதே மாதிரி ஒரு வழக்கு SA 11435 SCIC 2019. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவணத்தை நீதிமன்ற விசாரணைக்காக குறியீடுக்காக சாட்சி குறியீடுக்காக அனுப்பப்பட்டிருந்தால் அதனை பற்றி தகவல் கேட்கும்போது அந்த பொது தகவல் அலுவலர் அதனை நீதிமன்றத்திலிருந்து திரும்ப பெற்று அந்த தகவலை தகவல் கோரும் விண்ணப்பதாரருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வழக்கில் சொல்லியிருக்காங்க. அப்ப நாம் ஒரு அரசு அலுவலகத்தில் இருக்கும் ஆவண பதிவேடுகள் நகல்களை கேட்கும்போது அது நீதிமன்ற விசாரணைக்காக அனுப்பப்பட்டுள்ளது என்ற ஒரு காரணத்தை கூறி நமது விண்ணப்பத்தை நிராகரிக்க முடியாது. ஏன்னா அந்த பொது தகவல் அலுவலரின் கடமை என்னவென்றால் எந்த வழக்கிற்காக அந்த ஆவண பதிவேடுகள் அனுப்பப்பட்டது என்ற விபரத்தை கரெக்டாக நமக்கு பதில் தர வேண்டும். அதே போல அந்த வழக்கில் அந்த ஆவண பதிவேட்டை நீதிமன்றம் குறியீடு செய்யப்பட்ட பிறகு அதனை திரும்ப பெறப்பட்டுவதற்கான என்ன முயற்சிகள் அந்த பொது தகவல் அலுவலர் செஞ்சு வந்தாரு அப்படின்னு பார்க்கணும். இது வரைக்கும் அந்த ஆவணத்தை நீதிமன்றத்திலிருந்து திரும்ப பெறுவதற்கு என்ன விஷயங்களை அவர் பின்பற்றி வந்தார் அப்படின்ற தகவலை வந்து நமக்கு கொடுக்கணும். அதே போல அந்த ஆவண பதிவேடுகள் நீதிமன்றத்தில் உள்ளது என்ற ஒரு காரணத்தை குறிப்பிட்டு நமக்கு தகவல் தராமல் மறுக்கக்கூடாது. அந்த பொது தகவல் அலுவலரின் பணி என்னவென்றால், எந்த வழக்கிற்காக வந்து அந்த ஆவண பதிவேடுகள் வந்து நீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்டதோ அந்த வழக்கில் அந்த ஆவண பதிவேட்டின் சாட்சி குறியீடு செய்யப்பட்ட பிறகு அதனை வந்து நீதிமன்றத்தில் முறையாக வந்து கடிதம் கொடுத்து அதனை திரும்ப பெறுவதற்கான வழிவகை செய்யப்பட்டு அதனை திரும்ப பெற்று தகவல் கோரும் மனுதாரருக்கு அந்த தகவலை அளிக்க வேண்டியதுதான் அவரின் பொது தகவல் அலுவலரின் கடமையாகும். இப்படி இருக்கும்போது நாம் இந்த மாதிரி 6(1) கீழே வந்து நம்ம தகவல் கேட்டு ஒரு விண்ணப்பம் கொடுக்கும்போது பொது தகவலர் வந்து நீதிமன்ற விசாரணையில் அந்த ஆவணங்கள் இருக்குது என்று மறுத்தால் நாம் அடுத்தது வந்து மேல்முறையீடு, முதல் மேல்முறையீடு வந்து செய்ய வேண்டுமா என்று கேட்டால் நாம் 19(1) கீழ் வந்து முதல் மேல்முறையீடு செய்யாமல் அடுத்ததாக பார்க்கும்போது பிரிவு 18 வந்து புகார் கொடுக்கலாம். இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 18 1 கீழ் வந்து புகார் கொடுக்கலாம். இப்போ அந்த 18வது பிரிவில் வந்து கிளாஸ் 3Bயில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, requiring the discovery and inspection of documents. அந்த 18 கிளாஸ் 3Dயில் என்ன சொல்கிறாங்கன்னா, requisition any public record or copies thereof from any court or office. அப்போ இதன்படி வந்து அந்த பொது தகவல் அலுவலர் வந்து நீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட அந்த ஆவணப்பதிவேடுகளை திரும்ப பெற்று தகவல் கோரும் மனுதாரருக்கு அந்த தகவலை அளிக்க கடமைப்பட்டவராவார் அப்படின்றது தான் நாம் இதில் பார்க்கிறோம். இந்த மாதிரி வந்து நமக்கு தகவல் கொடுக்காம இருக்கும்போது அவர் பணியை வந்து நேர்மையாக வந்து செய்யாத காரணத்தால் 18(2) கீழ் வந்து நடவடிக்கை எடுக்க கொள்வதற்காக நாம் புகார் கொடுக்கலாம். அதே போல 19(8)B கீழ் நஷ்டஈடு கோருவதற்கும் நமக்கு உரிமை உண்டு. அதே போல 20(1 கீழ் அபராதம் வந்து விதிக்க சொல்வதற்கும் பிரிவு 20(2 கீழ் துறை ரீதியான ஒரு விசாரணை அந்த பொது தகவல் அலுவலர் மீது எடுக்க வேண்டும் என்று கோருவதற்கு நமக்கு உரிமை உள்ளது. அப்ப இந்தந்த பிரிவின் கீழ் வந்து அந்த பொது தகவல் அலுவலர் மீது வந்து 18(1) கீழ் வந்து தமிழ்நாடு தகவல் ஆணையத்திற்கு நாம் புகார் கொடுக்கணும். தகவல் மறுக்கப்பட்டால் மறுப்பதற்குண்டான காரணத்தை வந்து ஏற்றுக்கொள்ளும் வகையில் இருக்க வேண்டும். அந்த மாதிரி காரணத்தை வந்து பொத்தம் பொதுவாக வந்து சொல்லி நிராகரிக்கப்பட்டால் இந்த பிரிவு 18(1) கீழ் புகார் அளிக்கலாம் என்பதுதான் இந்த பதிவின் வாயிலாக நாம் பார்ப்பது. தொடர்ந்து நம்மளுடைய Arun Law Universe சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.